சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை கண்கள் வந்தும் பாவையின்றி பார்வையில்லை ராகங்கள் இன்றி சங்கீதமில்லை சாவொன்றுதானா நம் காதல் இல்லை வா இந்த படம் வந்து நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் இந்த படத்தில் நான் நடிக்கல பட்டு கண்ணன் என் கண்ணன் கருப்பு கண்ணன் தான் சொல்லுவேன் அவர் வந்து எங்களோடய அஸ்டாண்ட் ஆரெக்டர் போதே பழக்கம் நீங்கள் வாங்க தயாரிப்பாளர் நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்றாரு நீங்கள் வாங்கன்னு கூப்பிட்டாரு கண்டிப்பாக வரேன் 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 விசியாவில் ஷூட்டிங்கில் இருந்தேன் நான் வந்தேன் இன்றைக்கி வீட்டில் இருந்தேன் காலையில் எல்லாம் மெசேஜ் அனுப்பிச்சார் எல்லாம் வந்தார் ஸோ எல்லா பேரும் நீங்கள் வரீங்களா நீங்கள் வரீங்கன்னு சொன்னீங்களாமே நீங்கள் வரீங்களான்னு சொன்னேன்னு என் தம்பி அன்பு சிறு முதலீட்டாளர்கள் தலைவர் இருக்கார் அவர் நீ வரையும் துணையாமே நீ வரையாம அப்படின்னான்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கையில் நான் வரமாட்டேன் அப்படின்னு வீட்டில் கதை உடைச்சிட்டு படுத்துருக்கிறதுக்கு முறையாக இருக்காது நான் வரணும் யார் யார் வர்றா உதயகுமாரே வராது பேரரசரே வர்றாரு சரி நம்மளும் போயிடுவோம் தமன் கூட நான் வந்து ஒரு ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடி சேதுபூமின்னு ஒரு படம் பண்ணேன் அந்த படத்தில் நான் இருந்தேன் அதில் வந்து டிஎஸ்பி பாலையா சாரோட சன்னு ஜூனியர் பாலயா நடிச்சிருந்தார் அவரவே சொன்னார் ஜூனியர் பாலையானேனு சொன்னார் அப்பாவோடய ஒரு பாடி லாங்குவேஜ் உனக்கு இருக்குடா பாளையா சாரோட இருக்குடா என்னை விட உனக்கு அதிகமாக இருக்குடா அப்படின்னாரு அதோட பெரிய பெருமை எனக்கு எதுவுமே இல்லை ஆனால் தமனுக்காக இந்த ஃபங்க்ஷன் வரணும்னு சொன்னேன் தமன் யாருங்கிறீங்க அவன் பெரிய ஒரு ஏர்லைன்ஸில் ஒரு ஒரு டென் இயர்ஸ் பேக்கே அவன் நாலரை லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா சம்பளம் ஆகக்கூடிய ஒரு ஒரு பையன் தம்பி அப்பே டென் இயர்ஸ்க்கு முன்னாடி அவ்வளோ பெரிய போஸ்டில் இருந்த பையன் பெரிய போஸ்டில் இருந்தாப்ல ஏர்லைன்ஸில் ஃபாரின்ல எமிரேட்ஸில் அதெல்லாம் வேணாம்ட்டு இங்கே வந்து உட்காந்து பண்ணிக்கிட்டே இருக்கார் பண்ணிக்கிட்டே இருக்கார் திடீர்னு பார்க்குறேன் ஒரு சீரியலில் லீடாக பண்ணுறாரு திடீர்னு பார்க்குறேன் என்ன தம்பி எங்கடா இருக்க அப்படின்னா ஒரு நொடின்னு ஒரு படம் பார்க்குறாரு அதுக்கப்புறம் பார்க்குறேன் பார்க்கில் பறக்க வர்றாரு உனக்கு இந்த சினிமா கண்டிப்பாக செய்யும்ப்பா நீ கவலையாக பட இந்த சினிமா நீ கிடைக்கு நீ டூ எக்ஸ்ட்ரீம்ஸ் இருக்கு டூ எக்ஸ்ட்ரீம்ஸ் இருக்குது நிறையா படங்களில் நடிச்சுக்கிட்டே இருந்து நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே சூப்பர் ஸ்டாரானவர் ஆனவர் எம்ஜிஆர் ஒரே படத்தில் பராசியத்தில் நடித்து சூப்பர் ஸ்டார் ஆனவர் சிவாச்சார் ரெண்டு எக்ஸ்ட்ரீம் சினிமா யார் யார் கொடுக்க முடியுங்க என்னை மாதிரி முடியில்லாதவனுக்கு கொடுக்கும் நிறைய முடி வச்சு சீவ முடியாதவனுக்கெலாம் கொடுக்கும் புரியுங்களா அதனால் நீ எல்லாம் அழக நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் நல்லா ஃபிட்டாக வச்சுருக்கேன் நான் பார்த்த மாதிரியே இருக்கேன் குண்டா இல்லை எது வேணாலும் இல்லை ஒரு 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 நல்ல நல்ல ஒரு ஃபிட் ஹீரோக்கான ஒரு ஃபிட்டு பேராசனி சொன்ன மாதிரி நல்லா இருக்கேன் இந்த படம் இல்லை இந்த படம் இல்லை இரு ஓடிட்டேர் இரு ஒரு படம் வரும் அந்த படத்தில் சைன் பண்ணிக்கலாம் உனக்கு சினிமா ஒன்று பாதுகாக்கும் சினிமா செய்யும் ஓகே அடுத்து இயக்குநரை பற்றி சொல்லணும்னா ஃபஸ்ட் ஹாஃபில் நெஞ்சு வலி செகண்ட் ஹாஃபில் ஒழ்த்த வழியாத்தியா ஒழ்த்த வழி நெஞ்சு வலி சார் சொன்னார் நான் லாரன்ஸ் மாஸ்டர்கிட்ட அவராக இருந்தேன் இவராக இருந்தேன் அதெலாம் நீங்கள் நம்புவீங்களா என் ரிலேஷன் எங்கள் ரிலேஷன் ஒருத்தர் எங்கள் அண்ணன் ஆண்டாயிட்டர் அவர் வீட்டில் நான் தங்கி அவர்கிட்ட வந்து அவர் சினிமா சினிமாவில் வேலை பார்க்கணுன்னு வந்தேன் அவர் ஒரு பெரிய ஸ்டுடியோவில் இருந்தார் அந்த ஸ்டுடியோவில் டார்க் குறும்புன்னு ஒன்று இருக்குதுன்னு தெரியுமா உங்களுக்கு அந்த நெகட்டிவ் எல்லாம் போட்டு கழுவாங்கள்ல சோடியம் தையோசல்ஃபைட்லாம் போட்டு கழுவி ஃபோட்டோவெல்லாம் அப்படி இப்படி மாட்டி வச்சுருப்பாங்கள்ல அந்த ரூமில் லைட்டே போடக்கூடாது ஒரே ஒரு ரெட் லைட் மட்டும்தான் இருக்கும் அந்த ரூமில் நான் ஆறு மாதம் தங்கிருங்க அந்த ரூமில் நான் ஆறு மாதம் தங்கிடுங்க எப்போ போய் தெரியும் உங்களுக்கு பத்து மணிக்கு ஸ்டுடியோ அடைச்ச உடனே நான் போய் படுப்பேன் ஸ்டுடியோ ஆரம்பித்து வேலைக்கு வர்றதுக்குள்ளே நான் கிளம்பி போயிடுவேன் உள்ளே லைட் இருக்கா பேஸ்ட் இருக்கா ப்ரெஷ் இருக்கா சட்டை எங்கே துவைச்சு போடுறது எதுவுமே தெரியாது இருட்டாக இருக்கும் அங்கே தங்கிருக்கீங்க நான் அயனவரத்தில் மடிப்பாக்கத்தில் சுதந்திரத்துக்காக போராட வந்தேன் சினிமாவில் சினிமா எனக்கு வேணும் இல்லை அதுக்காக வந்தேன் உங்களுக்கு புரியுது உங்களுக்கு கொடிது கொடிது வறுமை கொடியுது இளமையில் வறுமை கொடியுது அவ்வளோ தானே ஃபர்ஸ்ட் ஹாஃப் நீ இல்லை செகண்ட் ஆஃப் ரா மட்டி இல்லாட்டி ராசா தானே உனக்கு பாரு உன் காசு உனக்குன்னு ஒரு டாக்டர் முருகன் உங்கள் காசில் ராஜா ரெண்டு பக்கத்தையும் ராஜாவை ஒட்டி விட்டார் நீ எங்கிட்ட சுட்டி விட்டாலும் ராசனாக பாரு உனக்கு மட்டியே விழுகாது ஏன்னா நீ உன்னோட முற்பகுதியை நீ வந்து சினிமாவை கொடுத்துருக்க இனிமேல் உனக்கு ஒரு நல்ல ஒரு லைஃப் இருக்கும் நல்லது இருக்கும் எங்கள் அண்ணே மக ரஞ்சனா நாச்சியார் எங்கள் அண்ணே மக டாக்டர் பாலாவோட ஓன் பிரதரோட மகன் ஓன் பிரதர் பாலா அண்ணனோட அன்னை அன்னை மகன் எனக்கு அவர் அண்ணன் தானே எங்கள் பெரிய மாமையவர் அவர் பாலா டாக்டர் வந்து உட்கார்வா உட்காரவா அதுதான் பொண்ணு நான் ஏமாளிங்கிற படத்தில் வா நடி அப்படின்னு சொன்னேன் சேர்த்து குடிக்கணும் குடிப்பேன் அப்படின்னு சித்தப்பா உங்களுக்கு சரியாக நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிச்சு ராமநாதபுரம் மாவட்ட பாராளுமன்ற பாராளுமன்ற தொகுதி பாரதிய ஜனதா பொறுப்பாளர் அவங்க பலப்படத்தை தூக்கிட்டே போயிட்டு இருந்தாங்க எங்கள் மாமாக்கா இன்னும் இந்த படத்தை இது தயாரிப்பாளருக்கு இன்னும் நிறையா படங்கள் பண்ணணும் அது பண்ணணும் டேரக்டர் நிறையா படம் பண்ணணும் பாட்டு எழுதுன ஒரு சூப்பர் அவரை தான் எல்லாரையும் பேசியாச்சு நீங்கள் புடிஷர்ட்டை நான் ஒன்று ஒன்று கேட்குறேன் தமண்ட்ட சம்பளம் கொடுத்துருந்தீங்கன்னா சம்பளத்தை வாங்கிக்கோங்க திருப்பி வாங்கிக்க ஏன்னா இவ்வளவு முத்தம் கொடுத்துருக்காரு இவ்வளோ பெரிய வாய்ப்பெல்லாம் நம்மளுக்கெல்லாம் வராது நான் கேட்பேன் கேட்பேன் டாக்டெலாம் வரையில தம்பி இந்த படத்தில் நம்மளுக்கு ஜோடி இருக்கான்னு கேட்பேன் இருந்துச்சுன்னே ஆனால் உங்ககிட்ட வந்து கோச்சுட்டு ஓடி போய்ச்சி அப்படியா அப்புறம் இல்லைன்னு இருந்துச்சுன்னே அது வந்து கூட பேசாமல் வீட்டுக்குள்ளேருந்தே கட்டிக்கிட்டு இருக்க முடியாது எப்போ பாரு ஜோடியே கிடையாது எதுவுமே கிடையாது ஒரு படத்தில் நான் ஒரு ஒரு பெண்ணை வந்து ரெக்கமெண்ட் பண்ணி நான் அந்த பொண்ணை நடிக்கணும் அப்படின்னும் ஒரு ஒரு அந்த பொண்ணை நானும் அப்படி தூங்கி தூங்கிட்டு இருக்கோம் அப்போ இந்த ஸ்டேஷன்லேருந்து என்னை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி நான் அப்படி தூக்கம் இல்லாமல் இருப்பேன் அதுக்கு தூங்குங்க ஏன் இதெல்லாம் யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நான் அந்த பொண்ணும் அருகிலேயே படுத்து பேசுகிற மாதிரி இருந்துச்சு ஒரு அஸ்டண்ட் ஆகிட்டு ஒத்து பார்த்துட்டு போறதுக்கு முன்னாடி சார் அவ ரெண்டு பேரையும் தள்ளி படுக்க வச்சுட்டு நடுவில் குழந்தைய போட்டுடலாம் சார் குழந்தைய போட்டாங்க சரின்னு சொல்லி இங்கிட்டு பார்த்தேன் சார் அந்த பொண்ணு ஒரு ரெண்டு குழந்தை இருக்குல்ல சார் அதையும் இன்றைக்கி நடுவில் போடுறாங்க நடுவில் போட்டாங்க நான் ஹீரோயினியை பைனாக்குள்ள பார்க்குறேன் என் போ எனக்கு பேரா போட்டாங்க பைனாக்குல போட்டு அங்கே படுத்துருக்கு அங்கே தூங்குது இல்லை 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 இல்லைண்ணே அவனை நான் பார்த்துக்கிறேங்க ஆக ஒரு இந்த படத்தில் எல்லா பேருமே ஒரு நல்ல ஹீரோயினியாக இருக்கட்டும் நல்ல ப்ளஷண்ட் ஒரு ஒரு ஹாப்பியாக ப்ளஷண்ட்டான ஒரு ஃபேஸ் இருக்குல்ல அந்த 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 இருக்கு சுவேதாக்கு அது கடவுளோட வரம் அப்பா அம்மா கொடுத்த கிஃப்ட்டு அதை நீங்கள் கரெக்டாக பண்ணி நீங்கள் பெருசாக வரணும் அப்புறம் அப்பா அம்மா அவங்களுக்கு பிறந்து உதயகுமார் சாருக்கு பிடிச்ச மாதிரியே இருக்கா ஹீரோயினோட அம்மா என் மாலாவும் அவங்களுக்கும் அவங்களும் நல்லா அவங்களும் பெரிய லெவலில் வரணும் இங்கே இருக்க எல்லா கேரக்டர்ஸுல எல்லாமே வரணும் ஒரு தமிழ் கூட நினைக்கும்போது ஒரே ஒரு காமெடி மட்டும் சொல்லிவிட்டு முடிச்சிடுறேன் இங்கேருந்து வீட்டிலேருந்து காரில் எடுத்து அஸ்டண்ட் இருக்கேன் அப்போ நேராக காரில் அப்படியே போயிட்டே இருக்கும் அப்போ ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் பேசுகிறாரு எங்கே வந்துக்கிட்டு இருக்கீங்க புலி அப்படின்னாரு நான் இது வந்துகிட்ருக்கேன் டெஸ்ட் பரத்தில் வாசன் ஹவுஸ் போகணும் வாசன் ஹவுஸ் போயிடுச்சிட்டாங்க வாசன் ஹவுஸ் போகிறேன்னா இல்லை இல்லை கொஞ்சம் இருங்க ரைட்டில் மைக்கிள்னு ஒருத்தர் இருப்பார் அவரை கூப்பிட்டு வந்து சரி சொல்லி மைக்கில் கூப்பிடுவோன்னா மைக்கில் வந்து ஒரு பெட்டி எடுத்து வந்தோம் என்னடா ஏறா ஏறா ஏறு ஏறி ஏறி ஆகியானோ அது ஒன்று இன்னும் பெட்டியில் இருக்க திறந்து திறந்து காமிச்சா உள்ளே ஒரு பொம்மன் ஏறி நாய் உட்காந்துருங்க இது என்ன என்னையான்னு கேட்டேன் அதான் சார் இது அம்மா அம்மாக்கு ஐன் கூட நடிச்சு மாதிரி ஜி சிரித்து மடியில் உட்காந்துருந்த நாய் சல்மான் கான் தூக்கி வளர்த்துற நாய் அப்படியா உட்காரி உக்காரி ஆண்டு போனோம் திருப்பி போயிட்டே இருக்கும் அப்போ அவருக்கு அப்புறம் போனோடனே திருப்பி போகணுது சாசன் நீங்கள் வரையில் அந்த ஆர்டிஸ்ட்டை கூட்டுவாங்கண்ணா இந்த ஆர்டிஸ்ட்டு காக்கா ராதாகிருஷ்ணன் இருக்கார் அவர் கூப்பிட்டு வாங்கண்ணு நாங்கள் சொல்கிறியே அப்படின்னு சொல்லி அப்போ தீபே கிடையாது ஒன்று ஒரு புண்ணாக்கம் கிடையாது அங்கே போனோடனே அவர் வீட்டுக்கு போனோடனே அவர் வாங்க வாங்க உட்காருங்க வாங்க வாங்க அப்படின்னு கதவை திறந்தேன் நாய்க்கு பசிக்குதுன்னு அவன் பிஸ்கட்டை கொடுத்துட்டேன் அந்த பிஸ்கட்டை சாப்பிட்டு கீழே இப்படி திரும்பி பார்த்தோன்னே அன்னைங்க காக்கா ராசுன்னு என் வர்றாரு ஒன்று குழைச்சிருச்சு உடனே ஒரு டென்ஷன் ஆகிட்டார் ஏன்னா நாய் கூட்டு போகிற வண்டியில் நீ ஏற்றுறீங்க என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கேன் நான் சாங்ஸ் ஏன் கத்துறாரு ஐயா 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 வாங்க எட்டு மணியாச்சியா வாங்க ஏன் எப்போலாம் ஏன் கெஞ்சுறேன் இல்லை ஏறமாட்டேங்கிட்டோன்னு என்னை திரும்பினோன்னே நீ இந்த வண்டியில் வரக்கூடாது நீ தானே ஸ்டாண்டாக்ட்டு நீ தான் ப்ரோக்ராம் வந்து வரக்கூடாது நான் கெஞ்சிறேன் என்னை நீ போனேன்னு இல்லை என்ன வாங்கினேன் என்னை நான் சொன்னேன் முன்னாடி உட்காந்து வரவே விடாடினார் கார் கதை நூட்டார் நான் சொன்னேன் இந்த அம்பாசரில் காக்கா போகலாம் நாய் போகலாம் சிங்கம்புள்ளி வரக்கூடாதாங்க காக்கா போகலாம் நாய் போகலாம் சிங்கம் புள்ளி வரக்கூடாதா எங்கள் கதை துறந்துட்டு வந்து என்னை கட்டி பிடிச்சிட்டாருங்க அந்தாலு எவ்வளோ பிரியாளு கட்டி கொடுத்தாரு அவர் மனோரால நடிச்சாரு பாருங்க போர்லயே ரெண்டு வகை உண்டு ஒன்னும் வைக்க போற ஒன்னும் அக்க போறாரு பாருங்க போர்லயே ரெண்டு வகை உண்டு ஒன்னும் வைக்க போற ஒன்னும் அக்க போற அப்படின்னாரு பாருங்க அதெல்லாம் ரெஃபரன்ஸ் எடுத்துட்டு தான் நான் மயாண்டி ஒன்று தரல லூசா நடிச்சது அந்த அவ்வளவு பெரிய அதுக்கப்புறம் பார்த்து நான் கட்டி பிடிச்சி நல்லா பேசிட்டேடா சிங்கம் பிள்ளை வாடா என் மடியில் உட்காந்துக்கடான்னு கூப்பிட்டு போனார் நான் படம் பண்ணும்போது அவர் படம் பண்ணும்போது படத்தை பார்த்து என் ஃப்ரெண்ட்லாம் சொல்லுவாங்க என்னடா நான் சென்சாக பண்ணேன் என்னடா லூஸ் தனமாக பண்ணிட்டேன் நான் லூஸாக ஒரு படத்துல நடித்தேன் சொன்னாங்க என்னென்ன பெர்ஃபெக்டாக ஆறு ஆ ரெஸ்டாரண்ட்டாகிட்டு ஒரு ரூம் வீட்டில் இருப்போம் முடிக்கப்போம் முடிக்கப்போ முடிக்கப்போறேன் ஆறு ரெஸ்டாரண்ட் ஆகிட்டு ஒரு வீட்டில் இருப்போம் எல்லா பேரும் வேலை பி வாசு உதயகுமார் சார் எல்லோரும் அவங்கவுங்ககிட்ட வேலை பார்க்குறாங்க எல்லா பேர் கார் வந்தோன்னு எதுவும் மாப்பிள்ளை உங்க வந்துச்சு இனிப்போட இனிப்போட எல்லாத்தையும் ஏற்றி விட்டு கதை விடப்பேன் கதை விடப்பேன் அப்போ எல்லாருமே வண்டியில் போகும்போது எனக்குன்னு ஒரு ஒரு எனக்கு ஒரு ஒரு மென்டல் நான் இப்போ தான் வேலை பார்க்கணும் இல்லாட்டி வேலை பார்க்க மாட்டேன்னு வந்துருக்கு அப்போ போகல எல்லாேரும் போயிட்டு போயிட்டு விடாங்கன்னா எல்லா ஸ்டெண்ட் ஆகிட்டு போகிறேன் என் ஃப்ரெண்ட்லாம் ஆக்சிடண்ட் ஆகிட்டு இப்போ இருக்கேன் ரெண்டு வரும் மூணு வீடு சம்பளம் வாங்குறேன் பெரிய டேரக்டர் ஆகிட்டேன் அவன் போகையில் எல்லாம் பத்து ரூபா ஒரு பேச்சு ஒரு சாய்ந்தரம் இந்த ரூபா என்ன பத்து ரூபா வைச்சா சார் ஆச்சரான பத்து ரூபா மொத்தம் ஐம்பது ரூபா அறுபது ரூபா வரும் அதை காப்பி குடிச்சிட்டு மதியானம் சோறாக்கி வச்சுட்டு கொஞ்சமல்ல சோறாக்கி தயிர் சோறு வச்சுட்டு அப்படி இப்படி இப்படி அந்த ஐம்பதுருவா அறுபது இருக்கா அதுக்கு சாயந்திரம் வந்துடுவாங்க இப்போ மேலே போய் எதாவது சாப்பாடு வாங்கி விடுமாய் அப்போ சொல்லுவாங்க தினமும் வேலைக்கு போகிற வேணா அறிவாளி கிடையாது ஷூட்டிங்கு வேலைக்கு போகிறவேன்னா அறிவேலி கிடையாது வேலையே இல்லாமல் வீட்டில் உக்காந்துருக்குமே எல்லாம் முட்டால் கிடையாதுடா தைரியமாக இருக்குமாய் அதைத்தான் இன்றைக்கி இருக்க சினிமாவில் இருக்க அத்தனை பேத்துக்கும் சொல்கிறேன் என் சொந்தங்களே உயிர்களே உங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னா நீங்கள் முட்டால் கிடையாது உங்களுக்கு வாய்ப்பு வரப்போகுது வாய்ப்பு வரப்போகுது அதுக்காக ரெடியாக இருங்க ரெடியாக இருங்க நான் ஃப்ரெண்ட்ஸு கிஷன் ஒரு படம் பார்க்குறேன் நிறைய தடவை பார்த்துருங்க ஐ லவ் த கிஷன் ஒரு ஒரு இங்கிலீஷ் ஃபிலிம் பார்த்துருக்கேன் அதை ஒருத்தன் போய் ஒரு மண் இருக்குல்ல மண் கீழே இடக்கிற மண் அந்த மண்ணை எடுத்து அப்படியே பார்ப்பான் அவன் அவனோட சொந்த ம விளை நிலம் அவனோட விளை நிலம் விவசாயம் பண்ணலை அந்த மண் எடுத்து சொல்லுவான் இப்பயே நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கங்க அடுத்த வருஷம் நான் விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிருவேன் வேலை பார்க்க ரெடியாக இருங்கன்னு மண்ணுக்கிட்ட பேசுவாங்க மண்ணுக்கிட்ட பேசுவாங்க அதனால் இன்றைக்கி சொல்கிறேன் இந்த கதாநாயகர் இருக்கட்டும் கதாநாயகனாக இருக்கட்டும் இங்கே இருக்க கேமராமேனாக இருக்கட்டும் இங்கே இருக்க இருக்கட்டும் இங்கே இருக்க சின்ன சின்ன வேலையில் பண்ண அஸ்டன்ட் ஆய்டராக இருக்கட்டும் எல்லாரும் போய்கிட்டே திருடாத பொய் சொல்லாத ஏமாத்தாத துரோகம் பண்ணாத உனக்கு வரும்டா வாழ்க்கை உனக்கு ஒரு நாள் வரும் இந்த சினிமாவில் கெட்டது கூட அவன் பக்கத்தில் இருக்கும் கெட்டது தூரம் அவன் பக்கத்தில் இருக்கும் எதை எடுக்கணுமோ அதை நீ எடுத்துக்க விச் ஒன் இஸ் பெஸ்ட் சூஸிங் வாய்ஸ் நீ எல்லாத்தையும் நீ எது வேணுமோ அதை எடுத்துக்க கெட்டது தான் இங்கே பக்கத்தில் இருக்கணும் நல்லது தூரமாக இருக்கும் போய்கிட்டே இருக்கணும் சினிமா கறப்பதில்லை கற்பனை சுரப்பது அதுக்கு எந்த வயசும் டிஃப்ரென்ஸே கிடையாது நீங்கள் எல்லாரும் இந்த படத்தில் வேலை பார்த்த எல்லாரும் பார்க்கல புடிசராக இருக்கட்டும் எல்லோரும் எல்லோரும் எல்லோருமே பெரிய லெவலில் ஜெயித்து உங்களை ஷவர் இந்த வெளியில் வந்து ட்ரிஸ்லிங் அந்த வாட்டர் அந்த ஷவர் உங்களை வாழ்த்த ரெடியாக இருக்குது என்ஜாய் பண்ணுங்க ஹாப்பியாக இருங்க ப்ரஷண்ட்டாக இருங்க நன்றி நன்றி நான் ஒரு சின்ன ரிக்கொஸ்ட் சொல்லியிருக்கேன் சார் நல்லா பாட்டு பாடுவாங்க அதாவது சங்கீத ஜாதி முல்லை அவரோட குரலில் ரெண்டு வரி மட்டும் கேட்போம் இங்கே வச்சு இந்த பாட்டுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஒரு விஷயம் அங்கே நடக்கும் நம்ம டப்பிங் போவோம் டப்பிங் போகையில் ஒரு இடத்துல ஒரு ஒரு ஷார்ட் ஒன்று பேசுவோம் ஏ எங்கடா போனேன் அண்ணே கொஞ்சம் லவுட்ரா அண்ணே கொஞ்சம் இல்லைண்ணே கொஞ்சம் பேச அண்ணே கொஞ்சம் என்னென்ன அஸ்கியா அப்படின்னு சொல்லுவாங்க சொன்னோடனே அதை போஸ்ட் பண்ணுவாங்க சிங் பண்ணுவாங்க அப்போ ஒரு ஃபோர் ஃபோர் மினிட் இல்லை டூ மினிட்ஸ் இல்லாட்டி ஒன் மினிட் நம்மளுக்கு ரிலாக்ஸ் இருக்கும் ஆ அடிண்ணே நெக்ஸ்ட்ண்ணே அப்படி போகலாம்னு சொல்லுவாங்க அந்த டப்பிங் பேசையில் அப்போ அந்த கேப்பில் நான் என்ன சொல்லுவேன்னா பாட்டு பாடுவேன் ஓ அப்படின்னு பாடுவேன் அதாவது அங்கேருந்து இன்ஜினியர் ரூம்லேருந்து என்னே சூப்பராக பாடுறீங்கண்ணே எவனா சொல்லிடுவானான்னு ஏங்குவேன் அந்த டைரக்டரு என்னே என்னே நல்லா பாடுறீங்களே இந்த பாட இந்த பாட்டில் ஒரு தொகையராக நான் பாடிடுங்களா அப்படின்னு அந்தாலும் சொல்லுவான்னு ஏங்குவேன் எவனா டப்புன்னு கையை கொடுத்துருவானான்னு ஏங்குவேன் புரியுங்களா உங்கள அன்னை பாட்டே விருப்பம் கொண்டு வந்து நான் அன்னை பாட்டு சின்ன சின்ன குண்டெல்லாம் படத்தில் நான் அதெல்லாம் பாடுவேன் நான் ஆனால் ஒரு பேரும் சொல்லவே மாட்டேறாங்க நான் இடையில காட்டணும் ஓ அப்படின்னு நிறையா பாடுவேன் ஒன்றுமே சொல்ல ஒரு அஸ்டண்டை ஒரு நம்ம டச் டச்சப் கூட்டு போயிட்டேன் வாடா எங்கே நான் வாடா டப்பிங் போகிறேன் நான் எங்கே டப்பிங் வாடா நான் இங்கே டப் பண்ணுவேன் நீ இன்ஜினியர் ரூமில் இரு சரிண்ணே அங்கே என்ன சொல்கிறாங்க இங்கே மட்டும் என்கிட்ட சொல்லு ஓகே அங்கே போயின்னா டப்பிங் நடந்துச்சு பேசினேன் பிட்வீன் இல்லை சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை கண்கள் ரெண்டும் அண்ணே என்னேண்ணா ரெடினே ரெடினே போலாம்னே அப்படின்டா என்னடா கட் பண்ணுறாங்க அடுத்து தம் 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 அண்ணே போலாம்னே போலாம்னே உயிரே அண்ணே ரெடி போலாம்னே போலாம் சரி டப்பிங் முடிஞ்சு பாடு விட மாட்டாங்க வந்துச்சு காரில் ஏறி அவனை உட்கார வச்சு வச்சு போயிட்டே இருக்கு தம்பி பட்ற சூப்பராக பண்ணிட்டேங்களேன் டப்பிங் நான் பண்ணது எனக்கு தெரியும் நான் பாடும்போது அங்கே என்ன பேசினாங்க அண்ணே நான் பாடும்போது அங்கே என்ன ஆசை அண்ணே அந்த ஒரு அஸ்டன்ட்ராய்டர் ஐயோக்கியோன்னாருண்ணே நான் அவன் கிடக்கா அக்சென்ட் ஆயிட்ரு லூஸ் பட அவன் டேரக்டர் ஆக மாட்டா இது இன்ஜினியர் என்ன சொன்னார் ஆரம்பிச்சிட்டாரா அப்படி நான் புற ஆனால் இந்த தேட்டர்லேயே போடக்கூடாதுன்னு சொன்னால் இந்த தேட்டரில் போட்டாங்க டைரக்டர் என்ன சொன்னான் அந்தால் என்ன சொன்னார் அண்ணே விட்டா எப்போயாவது ஏட்டி முட்டியாக சீக்கிரம் முடிங்கன்னா சார் அப்படியே ஓரமாக வண்டியை நிப்பாட்டி அவன்கிட்ட ஒரு இரநூறுவா கொடுத்து இந்த விஷயத்தை எங்கேயாவது வெளியே சொன்னேன்னு சொன்ன கொலுக்கி போடுவேன் ஓடி போயிடவில்லை இப்போ அவன் தச்சப்பா வர்றா எனக்கு பேக் தூக்குறான் அவனை அப்படியே பார்ப்பேன் மோகரட்டோட மோகரக்கிட்ட அவன் என்கிட்ட சங்கீத காதி பிள்ளைகள் அப்புறம் அவனுக்கு நான் வேலை தரல அவன் ரிங்டோனா டோனா வச்சிருக்கான் எங்கடா இருக்க சங்கீத ஜாதி அசிங்கப்பட்டா தானாங்க வாழ்க்கை நம்ம படாத அசிங்கமா நீ என்ன அசிங்கப்படுத்துறது நம்ம நிறைய அசிங்கப்பட்டாச்சு அப்படிதான் தான் சொல்லணும் அன்பு அன்பு கடையில் ஹோட்டல் வச்சுருப்பாப்பில நைட்டு போய் நைட்டு பதினோரு மணிக்கு அது ஒரு மணிக்கு புரோட்டா வாங்குறது அது வாங்குறது இது வாங்குறது காசு வாங்க மாட்டாப்புல பங்கு நீங்கள் டயட் பண்ணுங்கள் நீங்கள் பண்ணுங்கள் டயட் பண்ணுங்கள் டயட் பண்ணுங்கள் எனக்கு அதே சந்தோஷம் நீங்கள் நாளைக்கு வந்து சாப்பிடுங்க அதை மூணு பேரை கூப்பிட்டு வாங்க அப்புறம் நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்லி எனக்காக உட்காந்துருப்பார் உன்னோட நல்ல எண்ணம் உன்னை வாழ வைக்கணும் சரி ம் நீங்களும் கரண கொடுரவா இருக்கும் கொஞ்சம் ரெடியா இருங்க பாட்டுமா நல்லா இருக்கும் நம்ம சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை கண்கள் வந்தும் பாவையின்றி பார்வையில்லை இல்லை ராகங்கள் இன்றி சங்கீதமில்லை சா ஒன்றுதானா தானா நம் இல்லை என்னாதமே